Hare Krishna. Yudhishthira Maharaja கேட்குறாரு கிருஷ்ணரை, கிருஷ்ண பக்ஷம், அதாவது பௌர்ணமிக்கு அப்புறம் வர ஏகாதசி, கிருஷ்ண பட்சத்தில் வர ஏகாதசியை பற்றி சொல்லு ஜனார்தனா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு கிருஷ்ணர் சொல்கிறான், ஒன்றும் பிரச்சனை இல்லை சொல்கிறேன். இந்த ஏகாதசி அன்னைக்கு ஃபுல் ஃபாஸ்ட். ஃபுல் ஃபாஸ்ட் அப்படின்னா என்ன? முழுசா விரதம் இருக்கிறது அப்படின்னா நைட்டும் கண் முழிக்கிறது, அதுக்கு பேர் தான் முழு விரதம். கிரெயின்ஸ், தானியங்களை தவிர்க்கணும். அப்புறம் இந்த beans type of vegetables, beans, அவரைக்காய், பீன்ஸ் அது மாதிரி இருக்கிறதும் சாப்பிடக்கூடாது. அரிசி, கோதுமை அதுவும் சாப்பிடக்கூடாது. சில பேர் சப்பாத்தி சாப்பிடுவாங்க சவுத் இந்தியாவில் பார்த்தா, அது சாப்பிடக்கூடாது. So grain free fasting and beans free fasting, onion garlic இல்லாமல் இருக்கிற ஃபாஸ்டிங். அப்படி அப்புறம் அவர் சொல்கிறார், இது மாதிரிலாம் முழுசாக விரதம் இருந்தால் இந்த பூமியில பிறந்த 5000 வருஷம் நம்ம சுவாமிக்கு பூஜை பண்ணலாம். 5000 வருஷம் இந்த பூமியில பிறந்து நம்ம 5000 வருஷமும் சுவாமிக்கு நம்ம பூஜை பண்ணா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை இந்த ஒரே ஒரு சஃபல ஏகாதசி இருந்தா கிடைக்கும்னு சொல்ல வர்றார். அன்னைக்கு வந்து கிருஷ்ணருக்கு வந்து நம்ம நட்ஸு, பழங்கள், என்னென்ன பழங்கள் கிடைக்கிறதோ அது, அப்புறம் வெத்தலை பாக்கு, இதெல்லாம் நைவேத்தியம் பண்ணணும் அப்படின்னு சொல்றார். அப்புறம் சொல்றாரு, இது மாதிரி நாகத்திலேயே சேஷ நாகம் தான் பெஸ்ட்டு, பறவைகள்ல வந்து கருடன் தான் பெஸ்ட்டு. அதேமாரி யக்ஞம் பண்றது, அதாவது ஹோமம் பண்றதுல வந்து அஸ்வமேத யக்ஞம் தான் வந்து அஸ்வமேத ஹோமம் தான் பெஸ்ட்டு. அப்புறம் நதிகள்லேயே வந்து கங்கை தான் பெஸ்ட்டு. அதேமாரி கடவுள்களில் வந்து விஷ்ணு தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது, அதேமாரி விரதங்கள்ல ஏகாதசி தான் பெஸ்ட்டு. இந்த வியாழக்கிழமை விரதம், செவ்வாய்க்கிழமை விரதம்னு சில பேர் இருப்பாங்க, அதெல்லாம் தேவையில்லை, ஏகாதசி விரதம் தான் பெஸ்ட்டு அப்படின்னு கிருஷ்ணரே சொல்லிட்டார். So no deal. So நம்ம ஏகாதசி விரதம் மட்டும் இருந்தாலே போதும். ஸோ இப்படி சொல்லிட்டு வரும்போது சஃபலா ஏகாதசியோட ப்ராசஸ், அதான் குட்டி கதையும் சொல்றார். என்ன கதை அப்படின்னா வந்து, சம்பாவதி அப்படிங்கிற ஒரு ஊர்ல மாஹிஷ்மதா அப்படின்னு வந்து ஒரு ராஜா இருந்தான். அந்த ராஜாக்கு 4 பையன். 4 பையன்ல மூத்த பையன், பெரிய பையனோட பேர் வந்து லும்பகா. அவன் என்ன பண்ணான், உலகத்துல இருக்கிற எல்லா பாவமும் என்னென்ன பாவம் இருக்குமோ அத்தனையும் செஞ்சு ராஜாவோட தான் சொந்த அப்பாவோட கஜானாவை காலி பண்ணிட்டு இருந்தான். வெல்த்தெல்லாம் வந்து அழிஞ்சிட்டு இருந்தது. அதாவது சொல்லுவாளே, கூடியும் கொடுத்தனமா இருந்தான்னு சொல்லுவாள், அது மாதிரி. அப்புறம் வந்து லும்பக்கா வந்து அது மட்டும் இல்லாமல் அந்த லும்பக்கா என்ன பண்ணா, தேவதைகளை அபராதம் பண்றது. நம்ம யாரையும் பழிச்சு பேசக்கூடாதுன்னு சொல்லுவோம், தேவதைகளையும் பழிச்சு பேசக்கூடாது. தேவதைகளை அபராதம் பண்றது, பிராமணர்களை வந்து பழிச்சு பேசுறதுன்னு இருந்தான். இதெல்லாம் பார்த்து பொறுக்க முடியாம அவ அப்பா ரொம்ப வெறுத்து போய் ரொம்ப கீழ்த்தரமா போயிட்டான்னு சொல்லிட்டு நாடு கடத்துறா. லும்பக்காவை வந்து நாடு கடத்தலான்னு முடிவு பண்ணியாச்சு. முடிவு பண்ணி சொந்தக்காராளுக்கெல்லாம் சொல்றதுக்கு பயம். அதாவது வந்து அனுப்பாதப்பா, அவன் சொந்த பையனையும் அனுப்புறியே, இவன் தான் வந்து பெரிய பையன், இவன் தான் அரசாளணும் அப்படின்னு சொல்றது கூட பயம். அனுப்பிட்டா, நாடு கடத்தியாச்சு. நாடு கடத்தினதுக்கு அப்புறம் அவன் நல்லா காட்டுல போய் கஷ்டப்படுறான். கஷ்டப்பட்டு இது மாதிரி வேற என்ன கிடைக்கும், என்னென்ன கிடைக்கும், பழங்கள், அப்புறம் வந்து வேட்டையாடுறான். மிருகங்களை வேட்டையாடி அதை சுட்டு சாப்பிட்டுட்டு இருந்தான். இது மாதிரி இருக்கும்போது ஒரு தசமி நாள் வந்தது. ஏகாதசி, சஃபலா ஏகாதசி கதை இல்லையா? ஸோ முத நாள் தசமி நைட் அன்னைக்கு செமையா குளிர், பயங்கர குளிர். குளிர் தாங்க முடியாம அவன் என்ன பண்ணா, தூங்கவே முடியல அவனால. தூங்க முடியாம, அதாவது தசமி நைட் அன்னைக்கு ஏகாதசி விரதம் வந்து முத நாள் தசமி சாயந்தரத்துல இருந்தே ஆரம்பிச்சிரும். ஸோ நம்ம தசமி நைட் அன்னைக்கு எதுவும் சாப்பிடக்கூடாது. மிஞ்சி போனா பழம் சாப்பிடலாம், பால் குடிக்கலாம், அது கூட நைவேத்தியம் பண்ணதுக்கு அப்புறமா. ஏன்னா ஏன் அப்படி சொல்றா, தசமி அன்னைக்கே விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னா வந்து நம்ம என்னைக்காவது அன்னைக்கு ஏதாவது சாப்பிட்டு வச்சா ஹெவியா சாப்பிட்டு அது ஜீரணமாகாம ஏகாதசி அன்னைக்கும் நம்ம நைட்டு வயத்துல இருக்கும், தங்கி இருக்கும், முழுமையான பலன் கிடைக்காதுங்கிறதுனால வயத்தை கிளீன் அவுட் பண்றதுக்காக சொல்றது நைட்டே சாப்பிட வேணாம் அப்படின்னு. அன்னைக்கு தசமி அன்னைக்கு நல்ல ஃபைபர் கண்டென்ட்டா சாப்பிட்டா ஏகாதசி அன்னைக்கு நம்ம காலை கடன் பண்ணும்போது எல்லாமே கம்ப்ளீட்டா வந்து வெளியில வந்துடும், எதுவும் வந்து அடைச்சிருந்து வயத்துலயே இருக்காது. இப்ப வந்து தசமி நைட் அன்னைக்கு அவன் கண் முழிச்சுட்டு இருக்கான். ஃபுல்லா தூங்க முடியல, குளிர்ல அப்படியே விரைச்சி போயிட்டான். ஃப்ரீஸ் ஆயிட்டு கோமா ஸ்டேஜ் போற நிலைமையில இருக்கான். பல்லெல்லாம் அப்படியே நடுங்கிறது குளிர் தாங்காம. அன்னைக்கு அவன் எதுவும் சாப்பிடல, எதுவும் நைட் அன்னைக்கு எதுவும் வேட்டையாடல. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தான் மற்ற நைட்ல அப்படின்னா வந்து போய் நைட் ஆச்சுன்னா வந்து நாட்டுக்குள்ள போய் பணத்தெல்லாம் சூறையாடின்னு இருந்தான். அதாவது எல்லாத்தையும் சூறையாடிட்டு பழி வாங்குறதுக்காக நாடு கடத்திட்டு என்னன்னு சொல்லி சூறையாடிட்டு இருந்தான். பகல்ல காட்டுல இருந்து நைட்டு வந்து சூறையாடிட்டு இருந்தான். பட் இந்த நைட்டு என்ன பண்ணான், தசமி நைட் அன்னைக்கு தூங்க முடியாம அவன் குளிர்ல வந்து அவனுக்கு நான் போல, குளிர்ல வந்து அவன் நாட்டுக்குள்ளேயும் போல சூறையாடுறதுக்கு, அதாவது ஒரு சாதாரண திருடன் என்ன பண்ணுவானோ அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தான் நைட் அன்னைக்கு. பகல்ல வந்து காட்டுல இருப்பான். இப்ப என்ன ஆச்சு, தசமி நைட் அன்னைக்கு அவன் போல, குளிர்ல போக முடியல அவனால. அப்புறம் வந்து பல்லெல்லாம் நடுங்கிறது, எதுவுமே படுக்கையெல்லாம் வந்து பத்தல அவனுக்கு. படுக்கை எதுவுமே இல்லாம தான் அமைச்சா ஒண்ணுமே பத்தாம வந்து அவன் அப்படியே நடுங்கிட்டு இருந்தான்.
கோமா ஸ்டேஜுக்கு போற டைம் ஏகாதசி வந்தாச்சு. ஏகாதசி காலையில ஆயாச்சு. ஆனாலும் அவனால எழுந்திருக்க முடியல. இதெல்லாம் எங்க நடந்ததுன்னா ஆலமரத்துக்கு அடியில நடந்தது, பேனியன் ட்ரீ. அவன் என்ன பண்றான், இது மாதிரி மதியானம் ஆயிடுத்து, சஃபலா ஏகாதசி மதியானம் ஆயிடுத்து. மதியானம் வந்து எப்படியாவது தன்னோட ஸ்ட்ரென்த் எல்லாம் கெயின் பண்ணிட்டு, ஏன்னா பசிக்கிறது அவனுக்கு, தாகமா வேற இருக்கு. ரொம்ப நேரமா ஒரே இடத்துல உட்காந்துருக்கான் அந்த ஆலமரத்துக்கு அடியில. ஆலமரம் தான் வந்து விருட்சங்கள்லயே ரொம்ப சிறந்த விருட்சம். விருட்சம்னா வந்து மரம். அது வந்து பகவானுக்கு ரொம்ப, பகவான் கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்ச மரம் ஆலமரம். ஆலமரம் அரச மரம் ரெண்டுமே வந்து ரொம்ப சிறந்த மரங்கள்லயே ரொம்ப சிறந்த மரம். கிளம்புறான், இது மாதிரி ஏதாவது கிடைக்குமா சாப்பிட்றதுக்கு. அன்னைக்கு வேட்டையாடுறதுக்குலாம் அவனுக்கு தெம்பு கிடையாது. ஸோ வந்து ஏதோ பழங்களை பறிச்சு சாப்பிட்றதுக்கு தெம்பு கிடையாது. ஏதோ கீழே சிந்தி இருக்கிற பழத்தை எடுத்து பொறுக்கின்னு வந்து திரும்பி ஆலமரத்துக்கு அடியில் வந்து உட்காந்து நைட் ஆயிடுத்து. இதெல்லாம் பண்ணிட்டு பண்ணிட்டு வரதுக்குள்ள நைட் ஆயிடுத்து. நைட் ஆனோன்னு தன்னோட நிலைமையை நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறான். ஐயோ கிருஷ்ணா, என்ன கடவுளே, என்ன கொடுமை இது, என்ன வாழ்க்கை இது, நம்ம எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தோம், இப்படி வந்து இந்த அப்பா இப்படி பண்ணிட்டாரேன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு, நிலைமையை நினைச்சு வருத்தப்பட்டு அதிசயமா வந்து அன்னைக்கு வந்து கிருஷ்ணரை நினைச்சு, சரி இந்த பழத்தை வந்து நீ வந்து திருப்தியா சாப்பிடு அப்படின்னு சொல்லி மனசால நினைக்கிறான். அன்னைக்கு அவன் எந்த அனிமல்ஸையும் கொலை பண்ணல. ஏகாதசி நைட் அன்னைக்கும் தூங்க முடியல. தசமி நைட்லேருந்து அவன் தூங்காம இருக்கான். ஏகாதசி நைட்டும் அவன் தூங்கல. ஸோ துவாதசி ஆயாச்சு, துவாதசி காலையில ஆயாச்சு. வந்து அவன் ஒரு 2 செகண்டோ 1 செகண்டோ கிருஷ்ணரை நினைச்சு பழத்தை படைச்சான் இல்லையா, நைவேத்தியம் பண்ணான் இல்லையா, அதை வந்து கிருஷ்ணர் வந்து ஃபுல்லா அவன் ஏகாதசி விரதம் இருந்த பலனை வந்து ஃபுல்லா கொடுக்குறார். அவன் வந்து ஏகாதசிலாம் தெரிஞ்சு இல்லை, தெரியாம தான் இருந்தான். அதுக்கே வந்து கடவுள் வந்து ரொம்ப மெர்சிஃபுல், ரொம்ப கருணையானவர். நம்ம நினைச்சுப்போம் ஏன் இவ்வளோ கஷ்டம் கொடுக்குறாரு அப்படின்னா, நம்ம பண்ண பாவம் வந்து நமக்கு ஞாபகம் இல்லை, கடவுளுக்கு ஞாபகம் இருக்கு இல்லையா. ஸோ அதை கழிக்கிறதுக்காக கொடுக்குறார். கஷ்டத்தை கொடுத்தாதான் நம்ம கடவுளை நினைப்போம் இல்லையா. அப்ப வந்து அவன் அடுத்த நாள் வந்து அவர் அசரியை கேட்கறது. அந்த அசரியர் என்ன சொல்றது, நீ வந்து சஃபலா ஏகாதசி பலனை முழுமையா இருந்த, தெரியாம தான் இருந்தாலும் வந்து அந்த பலன் உனக்கு முழுமையா கிடைச்சாச்சு. ஸோ உனக்கு வந்து உன்னோட எல்லா பாவத்திலேருந்தும் விடுதலை கிடைச்சாச்சு. நீ திரும்பியும் இந்த குதிரையில ஏறி ராஜா கிட்ட போ, அப்பா கிட்ட போ, அந்த ராஜ்யத்தை அவர் திரும்ப கொடுப்பார். நீ வந்து நல்லா வாழலாம், பக்திகரமா நீ வாழலாம் அப்படின்னு சொல்றார். திரும்பியும் அந்த குதிரையில ஏறி சந்தோஷமா போறான். அவன் அப்பா ஏத்துக்கிறார். ராஜ்யம் வந்து கொடுக்குற ராஜ்யத்தை வந்து மூத்த பையனுக்கே கொடுக்குறார். அவன் வந்து நல்லா அரசாள்றான். அவ அப்பா வந்து தபஸ்க்கு போயிடுறாரு பையன்கிட்ட கொடுத்துட்டு. இவனும் வந்து இவனுக்கு வந்து அழகான பொண்டாட்டியும் கடவுளோட கிருபையால ஒரு பையனும் பிறக்கிறார். இவனும் வந்து ஒரு ஸ்டேஜ் வந்தோடனே பையன்கிட்ட கொடுத்துட்டு இவனும் வானப்பிரஸ்தம் போறான். அதாவது அந்த காலத்துலலாம் வானப்பிரஸ்தம் போவா ஓரளவு வந்து கடமையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம். அப்புறம் வந்து எல்லாமே நல்லபடியா இந்த குட்டி கதை முடிஞ்சுது. ஸோ கிருஷ்ணர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்க, இந்த கதையை வந்து கேட்டாலே இந்த சஃபல ஏகாதசியோட பலன் வந்து தெரியாம இருந்ததுக்கே அந்த லும்பக்காக்கு எப்படி கிடைச்சிது, நம்ம தெரிஞ்சிருந்தா நமக்கு எவ்வளவு பலன் கிடைக்கும்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். இந்த கதையை கேட்டா என்ன பலன் அப்படின்னா, இது வந்து பவிஷ்ய புராணம், பவிஷ்ய உத்தர புராணத்துல சொல்ற கதை. ராஜசூய யஜ்ஞம் பண்ணா, ராஜசூய ஹோமம் பண்ணா வந்து என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் வந்து இந்த கதையை கேட்டாலே கிடைக்கும். ஸோ இந்த கதையை நீங்க மட்டும் கேட்டது இல்லாம ஷேரும் பண்ணுங்க, உங்களுக்கும் அந்த பலன் கிடைக்கும். நன்றி. hare krishna.